புரிவதற்கு பல வருடங்கள் ஆகலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே யாரையா போய் மாஸ்டர் எங்கே இருக்காருன்னு கேட்டால் முதல் கேள்வி என்ன பதில் சொல்லுங்க, கானால இருக்கார். அந்த காலத்தில் ஷாஜான்பூர்ல இருந்தார், அதுக்கு முன்னாடி ஃபத்தேகரில் இருந்தார், அதுக்கு முன்னாடி மணப்பாக்கத்தில் இருந்தார். ரொம்ப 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 ஒரு 1000 பேர்கிட்ட 2 பேர் சொல்லுவாங்க இங்கே இருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு நம்ம வளர்ந்த விதம், நமக்கு சிறு வயதிலிருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம் என்ன, கடவுளாக இருக்கட்டும், நம்ம வழிபட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கட்டும், அது வெளியில தான் இருக்கு. ஸோ உண்மையான மாஸ்டர் யார், அவருடைய தன்மை என்ன, இதை பற்றி சாரித் மகாராஜ் 1996லயோ 97லயோ ஒரு புத்தகம் கூட ரிலீஸ் பண்ணார். அவருடைய பேச்சுக்களின் தொகுப்பு role of master in human evolution. இது தமிழில் கூட புத்தகமாக வந்தது. மீண்டும் படிக்கலைன்னா அந்த புக்கை பாருங்கள், போய் படிங்க. அதனோட ஆடியோ தொகுப்பு கூட அப்போது வெளியில் சிடியாலாம் வந்தது. ஒரு உண்மையான மாஸ்டர் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பல நேரம் ஆகும். ஏன்னா நம்மளுடைய புரிதல் வர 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 அவர் மாறிட்டே இருப்பார். அவர் மாறல, என்னுடைய தன்மை மாற்றம் மாற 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 அவருடைய தன்மை மாறுவது எனக்கு உண்மையாக புரிகிறது. ஒன்றாவது புள்ளியில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு புரிகிற மாஸ்டர் வேற. அந்த புள்ளியில் உங்களுக்கு லயவஸ்தை, லயவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அந்த புள்ளியில் உங்களுக்கு முக்கியமாக அந்த லயிச்சு போய் நீங்கள் ஒன்றாயிட்டீங்கன்னா உங்களை மெதுவாக இரண்டாவது புள்ளிக்கு நகர்த்துப்பார். அந்த இரண்டாவது புள்ளியினுடைய தன்மைகள் ஆகாயம் சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த புள்ளிகள் தன்மைகள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் போது நீங்கள் மாஸ்டர் பார்க்குற விதம், உள்ள உணரும் விதம் வேற மாதிரி இருக்கும். இதேமாரி 3, 4, 5 பிண்டு பிரதேஷ் ஹார்ட் ரீஜனை தாண்டி மேலே போகும்போது நீங்கள் அவர் பார்க்கறது வேற மாதிரி இருக்கும். எந்த ஒரு காலகட்டத்தில் இதுக்கு அழகாக ஒரு முறை Daaji எந்த ஸ்டேட்டில் நீ மாஸ்டர் முழுமையாக புரிஞ்சுக்கிறேன்றதை பற்றி ஒரு காணால 7 வருஷம் முன்னாடி ஒரு டாக்கு கொடுத்தார். அந்த டாக்ல அவர் சொல்றாரு, எந்த அளவுக்கு நீ மாஸ்டர் உள்வாங்கியிருக்கன்னா, இந்த உலகில் ஒரு உடலுடன் உன் முன்னாடி நிற்கக்கூடிய மாஸ்டர் உன் பக்கத்திலேயே நடந்து போய் உன் மேல ஒரு தோள் பட்டா கூட யாரு தோள் பட்டுன்னு தெரியாத மாதிரி நீ மட்டும் போயிட்டே இருப்பார். அப்புறம் சிரிச்சுட்டே சொல்ற, அதுக்காக பக்கத்தில் ரொம்ப போய் தோள் இடிக்காத அப்படின்னாரு. அதாவது எனக்கும் அவருக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லவதை உணர்ந்தும் உணராத ஒரு நிலை.
அந்த ஸ்டேட் வரும்பொழுது அவருக்கு நல்லா தெரியும். ஒரு முறை ஒரு அபியாசி ஷாஜஹான்பூருக்கு வராரு, பாபுஜி வீட்டில் தங்குறாரு 4 நாள். அவர் வீட்டுக்குள்ளே வராரு, வீட்டை விட்டு வெளியில் போகிறார். வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்போது பாபுஜி அங்கே உட்காந்துருக்காரு. அவரை பார்த்து ஒரு நமஸ்தேன்ட்டு உள்ளே போகிறார். 4 நாள் அவர் பாட்டு சத்சங்கம் அட்டன் பண்ணுறாரு, வாலண்டியர் ஒர்க்லாம் பண்ணுறாரு. 4வது நாள் கிளம்பி போகிறாரு. கேட்டை தாண்டும் போது பாபுஜி உட்கார இடத்த பார்த்து நமஸ்தேன்னு சொல்லிட்டு போகிறார். யாரோ ஒருத்தர் பார்த்து கேட்டார், என்னங்க உங்களுக்கு கண்டுக்காமையே போகிறாரு, தப்பாக புரிஞ்சிட்ருக்க, எனக்கு அவனுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது, அதனால் என் பக்கத்தில் வந்து உட்காரணும், என்னோட பேசணும், என்னோட குழாவணும், அந்த மாதிரிலாம் எந்த விதமான எண்ணமும் அவனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்வார். இதை எனக்கு முதல் முதல் புரிய வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் பக்கத்தில் போனீங்கன்னா இந்த 36 சேம்பர் ஆஃப் ஷாவலின்னு ஒரு படம் வந்தது 1980களில், குங்ஃபூ பேஸ்ட். அதில் நீங்கள் ஒரு பையன் கற்றுக்கிறதுக்காக வருவான், நேரடியாக 36 சேம்பர் உள்ளே போவான், அப்படியே தூக்கி விசிற போடுவான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சக்தியானது அவ்வளோ ஹெவியாக இருக்கும், அவனால் தாங்க முடியாது. அப்புறம் தான் அவனுக்கு புரியும், ஒவ்வொரு சேம்பராக அந்த 35 சேம்பரையும் தாண்டினதுக்கப்புறம் தான் 36க்கு போக முடியும். அதே மாதிரி ஒரு குருநாதரை வெறும் கண்ணால் நம்ம பார்க்கும்போது பல நேரம் அவருடைய தன்மை புரியாமல் போயிடும். இதற்கு சாரிஜி மகாராஜ் ஒரு முறை அழகாக சொல்றாரு, கிருஷ்ணருடைய காலகட்டத்தில் கிருஷ்ணர் யாருன்றதை உண்மையாக புரிஞ்ச ஒருத்தர் கூட கிடையாது. ஆனானப்பட்ட அர்ஜுனனுக்கு தன்னுடைய விராட ரூபம் போர்க்களத்தில் காட்டும்போது, கிருஷ்ணா இது எனக்கு வேண்டாம், பயமா இருக்கு, நீ திரும்பி என்னுடைய நண்பனா மாறிடு, இதை என்னால் தாங்க முடியல. தன்னுடைய ஒரிஜினல் ரூபத்தை கிருஷ்ண பகவான் காட்டுவதாகவும் அர்ஜுனன் சொல்லுவதாகவும் சாரிஜி சொல்வார். அப்பேற்பட்ட கிருஷ்ணருக்கே அந்த கதி இந்த காலத்தில் எப்படிப்பா இருக்கும்? அந்த காலத்தில் டிஸ்ட்ராக்ஷன் கம்மி, மொபைல் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ஓடிடி கிடையாது, டிவி கிடையாது, ஃப்ளைட்டு, ட்ரெயின் எல்லாம் அந்த ஊர் அந்த இடம் அப்படியே வாழ்ந்த காலம். அப்பயே அவங்களுக்கு ஒரு கிருஷ்ணரோட அருமை தெரியல. இனி இவ்வளவு டிஸ்ட்ராக்ஷனோட நீங்கள் நிறைய பேர் வேறு வழி இல்லாமல் உட்காந்துருக்கீங்கன்னு சொல்ல. ஏன்னா எனக்கு முன்னாடி சகோதரர் பேசுவோம், எல்லாம் உட்காருங்க, பின்னாடி ப்ரோக்ராம் இருக்குது. 2 காரணம், ஒன்று பின்னாடி ப்ரோக்ராம் இருக்குது, லஞ்ச் இருக்குது, இல்லை எழுந்து போனால் யாராவது பார்த்துட்டு ஏன்டா எழுந்து போகிறேன்னு கேட்பாங்க. இது மாதிரி பலவித காரணங்கள் நம்ம மைண்டு சுற்றிட்டே இருக்கும், அலைபாயும் எண்ணங்கள். எனக்கு அந்த மாஸ்டர் யாருன்னு புரிய வைக்கிற முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட்லேருந்து தான் வருது. ஏன்னா 1992 முதல் முதல் சேரும் பொழுது, ஒரு சேருவதற்கு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் என் கூட ஒர்க் பண்ண பணியிட என் கீழே ஒர்க் பண்ணியிருந்தவர் வந்து எனக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்றார். என் வாழ்க்கையில் நார்மலாக எதையும் அவ்வளோ சாதாரணமாக ஒத்துக்கொள்ள மாட்டேன், ரொம்ப புத்திசாலின்னு நினைப்பு. ஸோ அவர் என்ன பண்ணார், இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் சஹஜ் மார்க் புத்தகங்களை எனக்கு கொடுக்குறாரு. அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாருமே இதை படிச்சிருப்பீங்க. வால்யூம் 1, வால்யூம் 2, 3, அப்புறம் இப்போ நிறைய வால்யூம் வந்தது. இந்த 1, 2, 3 பார்த்தீங்கன்னா சாரித் மகாராஜ் ஓவர்சீஸில் போய் அவர் பேசின பல பேச்சுகளுடைய தொகுப்பு புத்தகமாக வந்தது. அதில் எக்ஸ்பிளைன் பண்ணாத கான்செப்டே கிடையாது. அந்த 3 புக்கை படிச்சீங்கன்னா உங்களுக்கு சஹஜ் மார்க் என்னன்றோட்டா புரிஞ்சிடும். குச்சிகளின் இரு முனையில் ஆரம்பித்து பல விஷயங்கள் அதில் ஒவ்வொரு சாப்டராக டெய்லி படிச்சுட்டு சாயங்காலம் உட்காந்து 2 பேரும் பேச்சுலர் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். எனக்கு சந்தேகங்கள் வரக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாத்தையும் அவன் அவனுடைய வழியில் பதில் சொல்லுவான். ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு மாதிரி தெளிவு வந்தது, இதுதான் சரியான பாதை, இவர் தான் சரியான குரு. ஃபார்ச்சுனேட்லி அவர் சென்னையிலே இருக்கார். எந்த அளவுக்குன்னா, நான் மிஷனில் சேரத்துக்கு முன்னாடி நான் அப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்பொழுது நான் வாங்கின சம்பளத்தோட 5 மடங்கு சம்பளம் எக்ஸ்ட்ரா எனக்கு வெளியூரில் வேலை கிடைச்சிது. எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொன்னாங்க, கல்யாணம் ஆகல, போகலாம் வா, அந்த ஊருக்கு போகலாம். அப்போ எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன், இல்லைம்மா இப்போ தான் எனக்கு இந்த பாதைன்னு ஒன்று கிடச்சிருக்கு, இப்போ தான் எனக்கு புரிஞ்சிருக்கு, குருநாதர் இங்கேயே இருக்கார், இதை விட்டுட்டு நான் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு சம்பளத்துக்காக பைத்தியக்காரத்தனமாக வெளியூர் போக விரும்பலை. அப்போ தான் என்னுடைய மனதில் ஒரு எண்ணம் உதிக்கிறது, இந்த மாஸ்டர் இங்கேயே இருக்கணும், எங்கள் அம்மா நினைக்கிற மாதிரி சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் சொந்த காலம் நிற்கணும் அப்படின்ட்டு வரும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நேரம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த ப்ராக்டிஸுக்கு நிறைய நேரம் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு அப்போது அந்த காலத்துலேயே இது பெரிய சம்பளம், அதை விட்டுட்டு சொந்தமாக தொழில் தொடங்கினது சம்பாதிக்கிறதுன்றதை விட எந்த அளவுக்குன்னா அவர் வீட்டுக்கிட்டே ஆஃபீஸ் வாங்கி அங்கே ஒரு ஆஃபீஸை செட் பண்ணு, அங்கே தான் என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க. இது எதற்காகனா அந்த மெத்தடு தான் எனக்கு முதல் முதலாக மாஸ்டருக்கு யாருன்றதை புரியக்கூடிய ஒரு வழியில் என்னை அழைச்சிட்டு போகிறதுக்கு கிடைச்ச ஒரு முதல் படி. அவருடைய மெத்தடு டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமானது, ஆனால் எளிமையானது இல்லை. போன வாரம் கூட நான் திருவாரூர்லையோ எங்கே பேசணும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, அவ்வளோதானேங்க, ரொம்ப சிம்பிள். பாபுஜி மகாராஜ் அதனால தான் சொல்கிறாரு, சிம்பிள் பட் not easy. சுலபமானது, எளிமையானது அல்ல. தியானம் பண்ணுறது சுலபமானது, ஆனால் அந்த ஆத்மார்த்தமாக எப்படி தியானம் செய்ய வேண்டும் என்பதை உள்வாங்கி, Daaji ரீசண்டாக ஒரு மீட்டிங்கில் எங்களுக்கெல்லாம் சொன்னார், ஒவ்வொரு முறை நீ தியானம் பண்ணும்போது போன இடத்துல எங்கே ஒட்டியோ அங்கேருந்து தியானம் பண்ணு.
உனக்கு எந்த நிலையில் அவர் கொண்டு போய் ஒவ்வொரு தியானத்திலையும் வைக்கிறாரோ அந்த தியானத்திலேருந்து அந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கும் தியானமாகும். இதுவே இந்த புரிதலே பல அபியாசிகளுக்கு கிடையாது. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ இதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ப்ரிசெப்டர்ஸ்க்கே இதில் புரிதல் நிறையா இருக்கும், அந்த அளவுக்கு இருக்காது. அவங்களையும் சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா ப்ரிசெப்டர் ஒரு அபியாசி தான், அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்களால சொல்லி தர முடியும். அந்த நிலைக்கு அப்படின்னா எப்படி வருது, அது ஒரு தனி சாப்டர், அப்புறம் பார்ப்போம். அந்த தியான பயிற்சி இப்போ நீங்கள் 1ஆம் கிளாஸில் படிக்கிறீங்க, 1ஆம் கிளாஸ் படித்து முடிச்சுட்டு 2ஆம் கிளாஸ் ப்ரொமோஷன் கார்டை கொடுத்துட்டாங்க. லீவ் பிரேக்குக்கு அப்புறம் 2ஆம் கிளாஸில் போய் உட்காருவீங்களா, 1ஆம் கிளாஸில் உட்காருவீங்களா? ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் என்ன சொல்ல, 2ஆம் கிளாஸில் உட்காரணும், 3ஆம் கிளாஸில் உட்காரணும், 4வதுல உட்காரணும். நான் மீண்டும் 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 முதல் வகுப்புலேயே போய் உட்காந்து மீண்டும் மீண்டும் ஸ்லேட்டில் ஆனா ஆனா எழுதிட்டு இருந்தீங்கன்னா டீச்சருக்கு கோவம் வருமா வராதா? ஸ்கூல் பிரின்சிபல் மாஸ்டர், ஏண்டா 30 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், திரும்பி திரும்பி ஆனா ஆனாவே எழுதி நிற்கிறேன். ஏன்? ஒவ்வொரு முறை நம்ம தியானம் செய்யும் பொழுதும் நம்ம ஆரம்பிக்கிற இடம் முதல் முதல்ல எங்கே ஆரம்பிச்சோம் அங்கே ஆரம்பிச்சுட்டோம். இன்னும் பெரிய பிரம்ம வித்தை இல்லை, அது அப்புறம் பார்ப்போம். இதை நம்ம செய்யும் பொழுது மெதுவாக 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 உண்மையாகவே உங்களுக்கு புரிந்து புரியாத ஒரு நிலையில் நானும் அவரும் சூட்சுமமாக பார்க்கும்போது ஒன்றுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனால் அது புரியாது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இருக்கு ஆனால் இல்லை, எனக்கு தெரியணும் ஆனால் தெரியக்கூடாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு சந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க, பர்ஃபெக்ட் பேலன்ஸ். அதனால தான் நம்ம ஏர்லி மார்னிங் தியானம் பண்ணுவதற்கு காரணம் என்ன? சந்தி, சந்தியா காலம்னு அதுக்கு பேர். பர்ஃபெக்ட் பேலன்ஸ், அப்போ தான் உலகம் இருக்குது, ஸ்டேட். அதனால தான் நம்மளுடைய மேக்ஸிமம் ஒன்ல என்ன சொல்கிறோம், காத்தால எழுந்த உடனே சூரிய அஸ்தமன சூரிய உதயத்திற்கு முன்னால் தியானத்தை ஆரம்பித்து தியானத்தை முடிக்கணும். அப்போ உங்களுடைய தியானம் அதன் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய பலன் இன்னும் பல மடங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இது நான் சொல்ல, நம்மளுடைய புத்தகங்கள்ல எல்லா மாஸ்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. இதை மெதுவாக செய்ய செய்ய சுத்திகரிப்பினுடைய உண்மையான தன்மை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். 2 வருஷம் முன்னாடி ஒரு டாக்ல Daaji அழகாக எக்ஸ்பிளைன் பண்றார். நீ உலகத்தில் ஒரு விஷயத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நீ பார்த்துட்டு இருந்தியோ அதே மாதிரி நீ இன்னைக்கு பார்த்துருந்தானே அன்னைக்கு இன்னைக்கு உனக்கு எந்த விதமான ஆன்மீக முன்னேற்றமும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோ அப்படின்றது.
அதே டாக்லையும் சொல்கிறார், உண்மையான உனக்கு மாறுதல் வந்திருக்கா இல்லையான்றதை யார்கிட்ட கேட்கணும், உன் வீட்டில் போய் உன் வீட்டுக்காரியை கேளுன்றார். அவங்க அப்படியே உரிச்சு க்ளீனாக வைப்பாங்க. போன வருஷம் சொன்ன மாதிரியே கோபம் இருக்குது, அதே எல்லா விஷயங்களும் ஒன்றும் பெருசாக மாறுதல் இல்லை அப்படின்னா அந்த உண்மையான ஆன்மீக முன்னேற்றம், புள்ளி முன்னேற்றம் வேற, ஆன்மீக முன்னேற்றம் வேறு, ஞாபகம் வச்சு. அது வராத பட்சத்தில் அதுக்கு அடுத்த லைனில் Daaji சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய சுத்திகரிப்பு நீ சரியாக செய்யலை. நம்மளுடைய சுத்திகரிப்பு அந்த இடத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அன்றாட கழிவுகளை மட்டும் இல்லாமல் என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பிரார்த்தனை மூலமாகவும் சுத்திகரிப்பின் மூலமாகவும் ரிமூவ் பண்ணி தியானத்தின் மூலமாக அதை சரி செஞ்சு, பல இடங்களில் Daaji சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள், உண்மையாகவே ஆன்மீக முன்னேற்றத்தில் பல இருப்பதற்குள் உயரிய நிலைக்கு வந்தவங்க பல பேர் அவங்களுக்கும் தெரியாது, அவங்க கூட இருந்தீங்கன்னா உங்களாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு முறை நாங்கள் ஒரு திருப்பூரில் செலிப்ரேஷனில் 2015 நானும் அவரும் அந்த சத்சங் முடிஞ்சிட்டு நடந்து வரும்போது அப்படி க்ரௌடை காமிச்சார். இப்போ காமிச்சிட்டு சொன்னார், இவ்வளோ தெரிஞ்ச கொஞ்சம் இங்கே இருக்கு இல்லையா, நீ மேலே போகும்போது, அது எனக்கு கொஞ்சம் காதில் கேட்கறது நல்லா இருந்தது, நீ மேலே போகும்போது இந்த மூஞ்சி எதையும் நீ பார்க்க மாட்ட, ஏன் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு சொன்னார், இவங்கெல்லாம் மேம்போக்காக என்னுடைய உருவத்திற்காக நிற்பவர்கள், என்னை பார்க்கணுன்ட்டு ஃபிசிக்கல் லெவலில் அட்ராக்ட் ஆகி நிற்கிறவங்க. அது ரொம்ப நாள் தாங்காது. அதனால தான் இந்த சத்சங்கம், இண்டிவிஜுவல் சிட்டிங். எதனால் கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க, ஏன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாசு இல்லை சர்வீஸ் வைக்கிறாங்கன்னா, நம்மளாம் நெருப்புலேருந்து எடுக்கப்பட்ட கட்டைகள் மாதிரி முழுசாக அணையக்கூடாதுன்னு அப்பப்போ நெருப்பு பக்கத்தில் காமிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த தணல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த சத்சங்கங்கள், இண்டிவிஜுவல் சிட்டிங், அதையும் தாண்டியது வாலண்டியர் பணி. ஏன்னா வாலண்டியரில் பணி நீங்கள் செய்யும்போது தொடர்ச்சியாக அந்த நெருப்புடன் தொடர்பில் இருக்கீங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ வாலண்டியர் பணி சர்வீஸ் செய்யும் பொழுது நமக்கே தெரியாமல் அவருடைய தொடர் நினைவு நமக்கு வளர ஆரம்பிக்குது. இதுவும் சாரிஜி மகாராஜ் தான் சொல்கிறார். 24 ஜூலை 2010 அவருடைய பிறந்தநாள் லக்னோவில் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் அவருடைய கொடுத்த டாக்கில் தன்னை பற்றி அவர் சொல்கிறார், என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு குருநாதரின் மேல் நான் வைத்த அன்பு காரணம் அல்ல, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அன்பு வைக்க தெரியாது. அவருடைய அவையடக்கம், அவருடைய ஹியூமிலிட்டி அது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், குருநாதரின் மேல் அன்பையும் விட ஒரு முக்கியமான பங்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய பணியை செய்தல் அப்படின்னு அந்த டாக்கில் சொல்றார். நீங்கள் போய் கேட்டு பாருங்க.
யாரையும் நான் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இன்ஸ்பயர் பண்ணுறதுக்காக சொல்ல, ஏன்னா நான் ஸ்டேஜில் பக்கத்தில் இப்போ நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அவருடைய பணியை செய்யும்போது அந்த அன்பானது தானாக வளைகிறது. Daaji ஒரு படிக்கு மேலே போகிறார். சரணாகதி, அன்பு, அன்பை தாண்டியது பக்தி அப்படின்னு சொல்லி மீராவை பற்றி ராதாவை பற்றியும் சொல்றார். அந்த பக்தி தான் உண்மையாக நம்ம ஊரில் ஆண்டாள், உண்மையாக நம்மளுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லைன்றதை நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். ஆனால் உணராமையும் இருக்கும். அவதூத்த கதின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் தெரியும். இது வரும்பொழுது எந்த அளவுக்கு வரும்னா ஒரு காலத்தில் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த மெத்தடுன்றது வெறும் தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை சார்ந்தது அல்ல. எது அவருடைய பணியோ அது என்னோட பணியாக மாற்றுவது தான் உண்மையான மெத்தடுன்றது எனக்கு புரியும். அது நான் சொல்றதுனால நீங்க தியரிட்டிக்கலாக புரிஞ்சீங்கன்னா அது மேம்போக்காக தான் இருக்கும். இந்த பணியை நான் செய்வது தான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய குறிக்கோளை நோக்கி அழைச்சு போகுன்றது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு மெதுவாக புரியும். இந்த தியானமும் இந்த சுத்திகரிப்பும் இந்த பிரார்த்தனையும் அவருடைய பணியை செய்வதற்காக, என்னை தயார் செய்வதற்காக அவர் எனக்கு கொடுக்கப்பட்ட டூல்ஸ், அவ்வளோதான். இதற்காக உடனே நாலுலேருந்து மெடிடேஷனையும் கிளீனிங்கும் சுத்திகரிப்பையும் பிரார்த்தனையும் விட்டுட்டு வாலண்டியர் பண்ணுங்க, வெளியில் கிளம்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அப்படி வர ஸ்டேஜில் தான் உங்களுக்கு புரியும் இந்த மிஷன். பல இடங்களில் மிஷன்றதை வந்து வெறும் ஒரு ஸ்ட்ரக்சராக நினச்சிக்கிறாங்க, ஆஷ்ரம், ஆர்கனைசேஷன். கிறிஸ்டியானிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மிஷன்றதுக்கு அருமையான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. மிஷினரி ஜீல் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. இதற்கு நீங்கள் கதை புரியணும்னா, இயேசுநாதர் கூட வாழ்ந்த அந்த 12 பிரதம சிஷ்யர்கள், த அப்போஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய முக்கியமான 12 சிஷ்யர்கள், அதில் 2-3 பேர் அவரை பார்த்தது கூட கிடையாது. இந்த 12 பேர் தான் உலகத்தில் ஒவ்வொரு மூலைக்கும் கிளம்பி போகிறாங்க. இது எப்பேற்பட்ட மார்க்கம், இதை பற்றி உலகத்துக்கு சொல்லணும். இப்பேற்பட்ட ஒரு தேவதூதர் வாழ்ந்தார், சரியா தவறா, இந்த காலத்துக்கு கொடுத்து ஒட்டு வருமா வராதா, அதெல்லாம் ஒரு வேற பார்வை. இதுலேருந்து நான் எடுத்துக்கூடிய விஷயம் என்ன, அவர்கள் தங்களுக்கு வர அனைத்து கஷ்டங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு பணம் சம்பாதிக்கணும், குடும்பம் இருக்குது, அது மாதிரி நான் உங்களை பண்ண சொல்ல வரல. அதையும் மீறி அவங்களுக்கு புரியுது, என்னுடைய குருநாதரின் வார்த்தையை நான் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ப்ராக்டிஸை உலகத்துக்கு சொல்லணும், அது என்னுடைய மிஷன், அதனால் நான் மிஷினரியாக மாறுறேன்.
அவருடைய செயல் வீரராக மாறுகிறேன். அவருடைய செயல் வீரர்கள் கூடக்கூடிய இடம் மிஷன். அது ஆசிரமா இருக்கணுன்றல, ஒருத்தர் வீட்டில் நீங்கள் 5 பேர் அவருடைய செயலை பற்றி சேர்ந்து பேசினா கூட அந்த இடமும் மிஷனோட சேர்ந்தது. உடனே உங்கள் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் யாரும் கேட்கல, ஐயா மிஷன் வீட்டில் சொல்லிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து சொத்து பத்திரத்தை கேட்க போறீங்க. என் வீட்டில் நான் 5 பேர் உட்காந்து பேசுவேன்னா நான் அவருடைய மிஷனை பற்றி பேசுகிறேன். அவருடைய மிஷன் என்ன? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீகம் போகணும். லாலாஜி மகாராஜ் சொன்னது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு அபியாசி இருக்கணும். பாபுஜி மகாராஜ் சொன்னது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும்.